THAMIZHA THAMizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட THAMIZHA THAMizha Pandian sir தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம். சார்.
வணக்கம்.
சார் என்ன சார், பிஜேபியில் வந்து நம்ம வந்து என்ன நினச்சிருந்தோம், அந்த மாதிரிலாம் வந்து ஒரு பொய்யான ஒரு தகவலாக தான் நம்ம ரூமர்ஸாக தான் அதை பார்த்தோம். இந்த மாதிரி annamalai அவர்கள் வந்து லண்டனுக்கு போகிறது வந்து ஒரு ரூமரு, அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா இப்போ தான் வந்து பிஜேபி இங்கே காலூன்றி இருக்குது, அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இப்போ ஒரு விஷயம் கேள்விப்படுறோம். நரேந்திர மோடி அவர்கள், நம்ம பிரைம் மினிஸ்டர் அவர்கள் வந்து இவருக்கு வந்து ஓகே சொல்லிட்டாரு, நீங்கள் போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரியும், இப்போ புதுசாக வந்து அப்போ மாநில தலைவர் யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா nainar nagenthiran அவர்கள் தான் வந்து புதுசாக மாநில தலைவர் பதவியை ஏற்றுக்கிற மாதிரியும் பேசப்படுது. சார், இது எந்த அளவுக்கு உண்மை, இல்லை இதுவும் ரூமர்ஸா?
இல்லை, இது ரூமர்ஸு ஒரு முறை தான் வரும். தொடர்ச்சியாக 10 முறை வதந்தி வராது. மோடி அவர்கள் annamalai உயர்கல்வி, அதாவது பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் படிப்பதற்காக அனுமதி எனக்கு வேணும்னு பிரதமருக்கு ஒரு வேண்டுகோள் கடிதம் அனுப்பிச்சிருந்தார்.
ம் ம்
அந்த கடிதத்தை அவர் பதில் அனுப்பலை.
ம்
ஆனால் இப்பொழுது பதில் அனுப்பியிருக்கார். நீ படிக்க போ, நீ வேண்டாம், நீ தமிழ்நாடு பாஜக மாநில தலைவராக நீ இருப்பதை நான் விரும்பவில்லை.
ம்
இதுக்கு அதுதான் அர்த்தம். ஏன்னா இப்போது அண்ணாமலையை எதுக்கு மாநில தலைவர் ஆக்குனாருன்னா, அதிமுகவை கட்டுக்குள் வைத்திருப்பார், கட்டுக்குள்ளே வைத்திருந்து பிஜேபிக்கு ஆதரவாக அணி அமைப்பார். இதுதான் மோடியுடைய விருப்பம். ஏன்னா மோடி மீண்டும் பிரதமர் ஆகணும். நான் சொல்லுவேன் பழைய கதை, 6 மாதத்துக்கு முந்தி, ஒரு வருஷத்துக்கு முந்தி உள்ள கதையை சொல்கிறேன்.
ம் ம்
அப்போது அதிமுக என்கின்ற ஒரு கட்சி நமக்கு அடிமையாக இருக்கிறது. அந்த அதிமுகவை பிஜேபி தான் காப்பாற்றுகிறது. இல்லைன்னா ஓபிஎஸ் ஒரு அணி, டிடிவி ஒரு அணி, சசிகலா ஒரு அணி, பிச்சு பெனாரிப்பாங்க.
ம்
இதை காப்பாற்றியது மோடி தான். ஆனால் இப்படி காப்பாற்றி தனக்கு ஆதரவான களத்தை அமைப்பார் என்பதனால தான் அண்ணாமலையை அதுக்கு தலைவராக்கினாங்க.
ம்
இவர் வந்த பிறகு அந்த மோடியினுடைய எண்ணத்தை நடைமுறைப்படுத்தவில்லை. என்ன பண்ணிட்டாரு? எடப்பாடியை சீண்டியதின் மூலம் எடப்பாடியை, சசிகலாவை, ஓபிஎஸ்ஐ, டிடிவி தினகரனை அதிமுகவில் சேர்த்துக்கொள் என்று அழுத்தம் கொடுத்ததின் மூலம் அதிமுகவுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு பெரிய இடைவெளி வந்துருச்சு. இந்த இடைவெளி என்னாச்சுன்னா, பிஜேபி கூட்டணியை விட்டே வெளியே போவதற்கு காரணமாகி போச்சு.
annamalai என்ன பண்ணியிருக்கணும்? அதிமுகவை நீங்கள் எடப்பாடியை தட்டி கொடுத்து மோடி பிரதமர் ஆவதற்கு இந்த அதிமுக வாக்கு வங்கியை யாருக்கு ஆதரவாக திருப்பி இருக்கணும்?
ம்.
பிஜேபிக்கு ஆதரவாக திருப்பி இருக்கணும்.
ஆ. ம்.
இப்போ பிஜேபிக்கு ஆதரவாக திருப்பி இருந்தால் இப்போ தமிழ்நாட்டில் திமுக 40க்கு 40 அடிச்சிருச்சு. ஆனால் பிஜேபியும் அதிமுகவும் ஒன்றாக இருந்திருந்தால் குறைஞ்சது ஒரு 20 சீட் அடிச்சிருக்கும், 20 சீட் வெற்றி பெற்று இருக்குங்கிறது அரசியல் பார்வையாளர்களுடைய கணக்கு. எந்த கணக்கு? பிஜேபி தனியாக வாங்கினது, அதிமுக தனியாக வாங்கினது, ரெண்டையும் கூட்டினால்
ஆமா. திமுக வந்து ஒரு 16 இடத்துலயாவது மேஜரா வந்து தோல்வி அடைஞ்சிருக்கும் சார். 40-40 வெற்றி பெற்றிருக்காது.
இருக்காது.
கண்டிப்பா வந்து 16லேருந்து ஒரு 20 இடத்துலயாவது அவங்க மேஜரா வந்து, ஏன்னா இப்போ பிஜேபி வந்து இப்போ லூஸ் பண்ண சதவிகிதம் பார்த்தீங்க அப்படின்னா 4000 ஓட்டு இல்ல 40,000 ஓட்டு இல்ல மேக்ஸிமம் வந்து அந்த மாதிரி ஆயிரக்கணக்கில் தான் ஓட்டு கணக்குல வந்து அவங்க தோல்வி அடைஞ்சிருக்காங்களே தவிர, ஐ மீன் கொஞ்சம் இடத்துல ஒரு அட்லீஸ்ட் இந்த 16, 15 இடத்துலயாவது அவங்க வின் பண்றதுக்கான சான்சஸ் இருந்திருக்கும்.
நீங்கள் அதை இவர் விஜயகாந்த் பையன்
ஆமா.
ஒரு 4000 ஓட்டு தோற்று போயிட்டார்.
4000 ஓட்டுல
அப்போ இந்த கோபம் பூரா மோடிக்கு யார் மேலே வருது?
annamalai அவர்கள் மேல.
annamalai மீது தான் வருது. annamalai எடப்பாடியோடு நீங்கள் கலகம் இழுக்காமல், சண்டை இழுக்காமல், அமித்ஷாவுக்கு நெருக்கமாக இருக்கார் எடப்பாடி, மோடியோடு நெருக்கமாக இருக்கார். அந்த கூட்டணி கட்சிகள் கூட்டம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா மோடிக்கு பக்கத்தில் எடப்பாடி உட்கார வச்சிருந்தார் பார்த்தீங்களா?
ம். ஆமா.
அப்போ ஆனால் annamalai என்ன பண்ணார்? அதை இடைவெளி ஏற்படுத்திட்டார். இந்த கோபந்தான் மோடிக்கு, இந்த பையன் இனி நமக்கு தேரமாட்டான், இந்த இளைஞன் நமக்கு நம்ம எதை நினைக்கிறோமோ அதை செய்ய மறுக்கிறார். இப்படித்தான் நீங்கள் தமிழ்நாட்டில் annamalai, அதே போல் கர்நாடகாவில் சூர்யா, வடகிழக்கு மாநிலத்தில் அனுராக் தாக்கூர், யூபியில் யோகி, இப்படி இவர் 75 வயசு, இது ஒரு 40 வயது 45 வயது இளைஞர்களை களத்தில் இறக்குனார். யார்? மோடி.
ம்.
நமக்கு விசுவாசமாக இருப்பாங்கன்னு.
ம்.
ஆனால் எல்லா பக்கமே ரிவர்சல் போகுது. ஏன் ரிவர்சல் போகுதுன்னா லோக்கல் பாலிடிக்ஸ்.
ம்.
எங்கள் யூபியில் யோகி என்ன நினைக்கிறார்? யோகி ஆதித்யநாத் நம்ம தாயா இருக்கணும், நமக்கு எதிராக எவனும் இருக்கக்கூடாது. எங்கே யூபிக்குள்ள. annamalai என்ன நினைக்கிறாரு? நம்மளை தவிர யார் இருக்கக்கூடாது, யார் கமலாலி பக்கம் வரக்கூடாது.
வேற யாரும் இங்க
இப்போ அதே போல் அனுராக் தாக்கூர், சூர்யா கர்நாடகாவில் கட்சியே நாசமாக போச்சு. இது மோடிக்கு கோபம் வந்து நீ கிளம்புப்பா, கிளம்பு கிளம்பு, இப்படியான நிலைமைக்கு வந்துருச்சு. nainar nagenthiran வந்தால் அவர் ஒரு பெரிய தொழிலதிபர், கார்ப்பரேட் முதலாளி. அவர் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருக்கும்போது திருநெல்வேலியில் அரசுக்கு சொந்தமான இடத்த பட்டா போட்டு தான் பேரில் வச்சுக்கிட்டார், லீஸுக்கு எடுத்துக்கிட்டார். தெலுங்கானாவில் தமிழிசை ஆளுநராக இருக்கிற பொழுது குவாரி தொழிலில் பல நூறு கோடி சம்பாதிச்சிருக்கார். அரசுக்கு கட்ட வேண்டிய வரி பாக்கியே 25 கோடி ரூபா. இப்படி ஒரு தொழிலதிபரை கொண்டு வந்து மீண்டும் நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்து நீங்கள் எங்கே போட போகிறீங்க? பிஜேபி மாநில தலைவர் 4 கோடி ரூபா கேஸு தலைக்கு மேலே தொங்கிட்டு இருக்கு.
மாநில தலைவரா?
திமுகட்ட நயினார் நாகேந்திரனுடைய குடுமி சிக்கியிருக்கு. இவர் எப்படி பிஜேபியை வளர்ப்பார், திமுகவை எதிர்ப்பார்?
இந்த விஷயம்லாம் வந்து கண்டிப்பா இப்ப மேலிடத்துக்கு தெரியாம இருக்குமா சார் இந்த விஷயம்?
மேலிடத்துக்கு தெரிஞ்சா என்னம்மா, கீழிடத்துக்கு தெரிஞ்சா என்னம்மா?
இல்ல சார்.
இனிமேல் பாஜகவை ஊற்றி மூட வேண்டியதுதான். ஏன்னா நயினார் நாகேந்திரன் கூடி சீக்கிரம் பாஜகவை ஒன்றும் இல்லாமல் பண்ணி நயினார் நாகேந்திரன் முன்னேற்ற கழகமாக மாற்றிடுவார். அவர் ஒரு கார்ப்பரேட், பல கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு பெரிய முதலாளி. மணல் கான்ட்ராக்ட் கேட்பார், சவுடு மண் கான்ட்ராக்ட் கேட்பார், ஜல்லி யார் கூட திமுகவோட அன்பா போட்டுக்குவார். திமுக கூட
சார், இதெல்லாம் நீங்க சொல்றது கரெக்ட் தான் சார். இப்போ டிஎம்கே வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து இப்போ டிஎம்கேக்கு ஒரு விஷயம் ஏதாவது கிடைச்சா கூட அவங்க எப்படி அதை ஊதி பெருசாக்கி இங்க வந்து பிஜேபி இது பண்ணலாம் தான் நினைப்பாங்களே தவிர, இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு தெரிய வரும்போது இல்ல தெரிஞ்சாலோ அது அவங்க பிரச்சனை தானே சார் பண்ணுவாங்க.
இல்லைம்மா, உங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் அது, திமுக தெரிஞ்ச அரசியல் அது அல்ல. நீங்கள் அவர்களை வளைத்து கொள்ளுவார்கள். ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் அதிகாரத்தை கொடுத்து, பணத்தை கொடுத்து, கான்ட்ராக்டை கொடுத்து கருணாநிதி என்ன பண்ணுவார்? எல்லாத்தையும் உழைச்சிக்குவார், கட்சியை உடைச்சி தான் கூட. பிஜேபியில் இருக்கக்கூடிய இலா கணேசன் பிஜேபிக்கு விசுவாசமாக இல்லை. இப்போ ஆளுநராக இருக்காரல்ல இலா கணேசன், அவர் யாருக்கு விசுவாசமாக இருந்தார்?
ம்.
திமுகவுக்கு விசுவாசமாக இருந்தார். அதனால தான் இத்தனை நாள் பிஜேபி இலா கணேசனை கண்டுகொள்ளவே இல்லை. நீ நிறைய விஷயம் இருக்குது. திமுகவை பொறுத்தவரை நீங்கள் என்ன பண்ணுவாங்க, யார் எந்த கட்சி தலைவராக இருந்தாலும் சரி அவர்களை தன்னுடைய வலைக்குள் கொண்டு வந்து விடுவார்கள். அதே போல் நயினார் நாகேந்திரன் திமுகவினுடைய கூண்டுக்குள் அடைபட்டு விடுவார். ஆனால் அடைபட்டு விட்டதுக்கு பிறகு பினாமியா பல பினாமியில் பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சிருவாங்க. 5 வருஷம் கழித்து கட்சி விட்டு நீக்கிறீங்கன்னா சந்தோஷமாக அவருடைய பேங்க் பேலன்ஸ் என்ன ஆயிரும், ஏறிடும். இதனால் பிஜேபிக்கு தான் இழப்பே தவிர யாருக்கு இழப்பு இல்லை, நயினார் நாகேந்திரனுக்கு இழப்பு இல்லை.
சரி சார். இப்போ
இதுதான் எதிர்காலத்தில் நடக்கும்.
சரி சார். இப்போ நீங்க சொல்ற மாதிரியே வச்சுப்போமே. இப்போ இவர் பிரதமர் மோடி அவர்கள் ஏன் நயினார் நாகேந்திரன் இங்க வந்து அமைக்க போறாரு அப்படின்னா, மாநில தலைவரா வந்து நியமனம் பண்ண போறாருன்னா, ஏடிஎம்கேல ஏதாவது ஒரு வந்து ஒரு கூட்டணி வச்சுப்பாரு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தானே சார் இருக்கும். அப்ப அந்த மாதிரியான ஒரு ஒரு பேச்சுவார்த்தை கூட நடக்காது அப்படின்றீங்களா?
நடக்கவே நடக்காது. ஏன்னா எடப்பாடி பிஜேபி விட்டு வெகு தூரம் போயிட்டார். மோடி காத்திருந்து கூட எடப்பாடி போய் சந்திக்கல. ஏன் சந்திக்கலைன்னா இவருக்காக முஸ்லீம்கள் காத்திருக்கிறார்கள். 14% முஸ்லீம்கள் காத்திருக்கிறார்கள். இப்போ annamalai பிஜேபியை ஒரு பெரிய சக்தியாக மாற்றி வச்சிருந்தார். அதில் பாதி கூட யாரால் மாற்ற முடியாது,
இவரால் மாற்ற முடியாதுன்றீங்க.
நயினாரால் மாற்ற முடியாது. திமுகவினுடைய கட்டுக்குள் போயிடுவார். இதுதான் நடக்கும் எதிர்காலத்தில். இப்போ மோடிக்கும் ஆர்எஸ்எஸ் மோகன் பகவத்துக்கும் 7.5 ஓடுது. என்னன்னா இப்போ மோகன் பகவத்து எங்கே போயிருக்காருன்னா, ஜார்க்கண்டில் கும்லான்னு ஒரு கிராமத்துக்கு போயிருக்கார். அந்த கிராமத்தில் கிராம தன்னார்வலர் மாநாடு. அங்கே என்ன பேசியிருக்காருன்னா, உள்மன ஆசைக்கு அளவே இல்லை. சிலர் தன்னை கடவுள் என்று கூறுகிறார்கள், உயிரியல் ரீதியாக நான் பிறக்கவில்லை என்று கூறுகிறார்கள், கடவுள்தான் என்னை பூமிக்கு அனுப்பி வைத்தார் என்று கூறுகிறார்கள். முன்னேற்றத்திற்கு இப்போதாவது முடிவு உண்டா? நமது இலக்கை அடையும் போது வெல்ல வேண்டியது இன்னும் இருக்கிறது. ஒரு மனிதன் சூப்பர்மேனாக விரும்புகிறார், தன்னை தேவர் என்று சொல்லுகிறார், கடவுள் என்று கூறுகிறார். அந்த கடவுள் விஸ்வரூபம் என்று கூறுகிறார். விஸ்வரூபம் என்பது இன்னொரு சக்தி. அந்த சக்தியை மனிதர்கள் அடையவே முடியாது என்பது நமக்கு தெரியும். நமது உள்மன ஆசைக்கு அளவே இல்லையா? யாரை பார்த்து சொல்றாரு?
சரி, ஏதாவது அவரை பார்த்து.
மோடியை பார்த்து சொல்றாரு. எப்போ ஆர்எஸ்எஸ் தான் தாய் கழகம். ஆர்எஸ்எஸ் மோகன் பகவத்தை மோடியை பார்த்து விமர்சனம் பண்ணுகிற இந்த சூழல் எந்த காலத்திலையும் ஆர்எஸ்எஸ் பிஜேபி சண்டை வந்ததே இல்லை. இது ஆர்எஸ்எஸ் மோடியை எதிர்க்க ஆரம்பித்து விட்டது. இப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய அகில இந்திய தலைவர் நட்டா சீட்டு இப்போ காலியாக இருக்கு.
ம்.
நட்டா சீட்டுக்கு ஆர்எஸ்எஸ் ஒரு தலைவரை போட்டு பிஜேபியை கட்டுப்படுத்த போகிறதா, அல்லது மோடி ஒரு தலைவரை போட்டு ஆர்எஸ்எஸ்க்கு மோகன் பகவத்துக்கு பதிலாக ஒருவரை போட்டு ஆர்எஸ்எஸ்ஐ கட்டுப்படுத்த போகிறாரா?
ஆர்எஸ்எஸ்
இப்படி ஒரு சண்டை இந்திய அளவில் ஓடிட்டு இருக்கு. அதனுடைய விளைவு தான் ஜார்க்கண்ட் கும்லாவில் யார் பேசுறது?
மோகன் பகவத் அவர்கள் பேசுறது.
மோகன் பகவத். இது பாஜகவினுடைய உள்கட்சி சண்டை. நீங்கள் அதிமுக சண்டையை போல சசிகலா, ஓபிஎஸ், இபிஎஸ், டிடிவி சண்டை போல தெருவுக்கு வந்து விட்டது. இதனால் பாஜகவுக்கும் இது நல்லதல்ல, ஆர்எஸ்எஸ்க்கும் நல்லதல்ல. இன்னொரு பெரிய வேதனையான ஒரு செய்தி என்னன்னா, மீண்டும் கவர்னர் ஆகிறார் RN Ravi.
ம்.
மீண்டும் அவர் தான் கவர்னர்.
ம். ம்.
இது மீண்டும் திமுக குடைச்சல் கொடுப்பதற்காக ரவியை, RN Ravi அவர்களை மீண்டும் பாஜக தலைமை மோடி அவர்கள் மீண்டும் 5 ஆண்டு காலம் அவர் தான்.
ம்.
திமுக ஆட்சி முடிந்த பிறகும் இவர் தான், வேறு வழியே இல்லை. ஏன்னா டெல்லியில் மோடியை பார்த்துருக்கார், தர்மேந்திர பிரதானை பார்த்துருக்கார், கிரவுண்ட் ரிஜியோ சந்திச்சிருக்கார், இத்தனை பேரையும் சந்திச்சிருக்கார். அப்போது என்னை மீண்டும் அங்கேயே எனக்கு வேலை கொடுங்க, நான் திமுகவினுடைய கண்களில் விரலை விட்டு நான் சுத்துறேங்கிறார்.
ம்.
இப்போ இது திமுக பக்கம் கவலையாக இருக்குது. எப்போ யாராவது சாப்பிட்டு காண ஒரு ஆளை போடுவாங்கன்னு பார்த்தா மீண்டும் பழைய ஆளே வர்றார் ஐயா. கலைஞர் தான் சொல்லுவார், தொண்டர்களே வரும்போது தடி கொடியோடு வாருங்கள். கொடி எதில் இருக்கும்? தடியில் இருக்கும்.
ம்.
அதுக்கு என்ன பேர்? தடியோடு வாருங்கள். இப்போ RN Ravi தடியோடு வருகிறார், இல்லை கொடியோடு வருகிறாரான்னு தெரியல. ரொம்ப திமுக அதிர்ச்சியாக உட்கார்ந்துருக்கு. ஒன்று. ரெண்டாவது இன்னொரு பெரிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேதனையான விஷயம் நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். 6.5 வருட காலத்தில் ரயில்வேல 84,119 குழந்தைகளை ரயில்வே பாதுகாப்பு பட ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு பிடிச்சிருக்கு. கொடுமையை பார்த்தீங்களா? இது ஒரு நாடா? இந்த பெற்றோர்களுக்கு கல்வி கொடுத்தா இப்படிலாம் நடக்குமா? காங்கிரஸ் பிஜேபி 2 அரசுகளும் தான் குற்றவாளிகள். அதாவது 84,119 குழந்தைகளை ரயில்வே என்ன ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்குன்னா சிறு தேவதைகள் திட்டம். ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய பிஞ்சு குழந்தைகளை, அதுவும் பெண் குழந்தைகளை காப்பாற்ற வேண்டிய தேவை வந்திருக்குன்னா, நீங்கள் இந்த இந்து மதம் தாமா பெரிய குற்றவாளி மதம். அனைவருக்கும் கல்வி, பெண்களுக்கு கல்வியை எதிர்க்கிற மதம் இந்து மதம். முஸ்லீம் மதம் எதுக்குது, கிறிஸ்துவ மதம் எதுக்கல. ஆனால் இந்தியாவை ஆள்வது இந்து சனாதனத்தின் அடிப்படையான கொள்கையில் பெண்களே படிக்கக்கூடாதுங்கிறான். கொடுமை. இதில் நீங்கள் 2018 17,112 குழந்தைகள் நீங்கள் தெருவில் கடந்து ரயில்வே ஸ்டேஷனில் கடந்து ரயில்வே பாதுகாப்பு படம் பிடிச்சி வச்சுருக்கான். அதாவது வீட்டை விட்டு வெளியேறியவர்கள் எவ்வளோ பேருன்னு கேட்டிங்கன்னா 2018 நீங்கள் 13,187 பேர், 2,105 பேர் காணாமல் போனவர்கள், 1,091 பேர் ரயிலில் போகும்போது அப்பா அம்மா போயிடறான், குழந்தைய விட்டுட்டு போயிடுறான்.
ஐயோ.
கல்வி கொடுமா, கல்வி கொடு, கல்வி கொடு. கேரளாவில் கல்வி கொடுத்துருக்குறான், யாரும் தவறு விடுறதில்ல, தப்பு பண்ணுறதில்ல. நீங்கள் வட இந்தியாவில் கல்வி கொடுக்காத இந்த இந்து மதம் நீங்கள் மிகப்பெரிய வரலாற்று தவறை செய்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா 400 குழந்தைகள் ஆதரவற்றவர்கள், 87 குழந்தைகள் கடத்திட்டு போயிட்டானுங்களாம். அப்போ 78 குழந்தைகள் மனநலம் போய் அங்கே படுத்திருக்கு. சாலையோரம் 131 குழந்தை படுத்து கிடக்கு. எப்போ இது 18ல் 19ல் 15,932 குழந்தைங்க இந்தியா முழுக்க. 2020ல் 5011, 21ல் 11,907, 22ல் 17,756, 23ல் 11,797, 24ல் இப்போ தான் ஜூன் மாதம் எத்தனை குழந்தைங்க? 788 குழந்தைங்க ரயில்வே ஸ்டேஷன்லேயே கிடக்கு. இது நாடா இல்லை இது விலங்குகள் வாழும் காடான்னு சொல்லுங்க. தெற்கு ரயில்வே எங்க நம்ம சதர்ன் ரயில்வேல தெற்கு மண்டலத்தில் 6.5 வருஷத்தில் 2018ல் 960 630 குழந்தை தெருவில் படுத்து கிடக்கு. 2019ல் 2151 குழந்தை. சவுத்திரமா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா. கேரளா வரவே வராது, ஆந்திரா வரவே வராது, தெலுங்கானா வராது. எங்க தமிழ்நாடு தான்.
தமிழ்நாடு.
2019 2151, 2020ல் 631, 2021ல் 1034, 22ல் 2208, 23ல் 1215, 24ல் 788 குழந்தை கேட்பதற்கு நாதி இல்லாமல் ரயில்வே ஸ்டேஷனில் கிடக்கு. நான் ஒரு வீடியோ பார்த்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு இதயமே நொறுங்கி போயிடுச்சு. ஒரு அழகான பெண் குழந்தை எங்க உடுப்பி ஸ்டேஷனில் மங்களூரில் பிச்சை எடுத்துட்டு இருக்கு. அந்த குழந்தை மூஞ்சிட்டு இருக்கிற கோபம் பிரதமர் மோடியை எரிச்சிடும். அவ்வளவு கோபம் அந்த குழந்தை. நான் நண்பர்களுக்கெல்லாம் அனுப்பிச்சேன், இது எப்படியா மீட்டு எடுக்கிறான். ஒரு முட்டாப்பைய ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்துட்டு போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் தான் போட்டான். ஒரு முட்டாப்பைய பிரதமரும் ஜனாதிபதிகளும் அந்த குழந்தை எரிச்சிருமா? அந்த அவ்வளவு கோபம். நல்ல வசதியான வீட்டில் இருந்த குழந்தை, அழகான குழந்தை, அந்த குழந்தையை கொண்டு வந்து கடத்தி கொண்டு வந்து எங்கள் மங்களூர் ரயில்வே ஸ்டேஷனில் பிச்சை எடுக்க விட்டுருக்கானுங்க. பிச்சை எடுக்கிறதா அந்த பயணி பார்த்துட்டு போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் போட்டான். பெண் கல்வி, பெண் கல்வி, பெண் கல்வின்னு தந்தை பெரியார், அம்பேத்கர், ஜோதிபாய் புலே, சாவித்ரிபாய் முதல் டீச்சர், இவர்களெல்லாம் பெண்ணுக்கு கல்வி குடியா கல்வி குடியானா 68,000 குழந்தைகளை ரயில்வே ஸ்டேஷனில் காணாமல் போச்சுங்கிறான்னா, கல்வி பெண்களுக்கு கல்வி கொடுக்காத இந்து மதம் தாமா குற்றவாளி, வேறு யாரும் இல்லை. பெண் கல்வி, பெண்ணுக்கு கல்வி கொடுத்தே ஆகணும்னு ஒரு சட்டத்தை இன்னைக்கு வரைக்கும் போட மாட்டேங்கிறானுங்களே. முட்டாளாக இருக்கணும், அடிமையாக இருக்கணும், சாதி இருக்கணும், சனாதனம் இருக்கணும். இதெல்லாம் இந்த மக்களுக்கு கல்வி கொடுப்பதின் மூலம்தான் இந்த இனத்தை, இந்தியாவை மீட்டெடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.